அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இராவண காவியம் குறித்த தகவலை பார்க்க இருக்கின்றோம். அமைப்பு முறை, ஆசிரியர் பெயர் புலவர் குழந்தை, பாவகை விருத்தப்பா, சமயம் வைணவம், காலம் கிபி 19ஆம் நூற்றாண்டு, காண்டங்கள் 5. முதலாவதாக போர்க்காண்டம், அதில் 18 படலங்கள் இருக்குது, 830 பாடல்களை கொண்டது. இரண்டாவதாக பலிபுரி காண்டம், 12 படலங்களும் 636 பாடல்களும் இடம்பெற்றது. மூன்றாவதாக விந்தகாண்டம், 11 படலங்களும் 656 பாடல்களும் இடம்பெற்ற பகுதி. நான்காவதாக இலங்கை காண்டம், 8 படலங்கள் 524 பாடல்கள். ஐந்தாவதாக தமிழக காண்டம், 8 படலங்களும் 454 பாடல்களும் உள்ளடக்கியது. மொத்தமாக அப்படின்றப்போ அந்த படங்களுடைய எண்ணிக்கை தவறுதலாக இருக்குது. படலங்கள் மொத்தம் 57 படலங்கள். அதில் முதல் படலம் தமிழக படலம், இறுதி படலம் இருவாய் படலம். மொத்தமாக இருக்கக்கூடிய பாடலுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்குறப்போ 3100 பாடல்களை கொண்டது தான் புலவர் குழந்தை இயற்றிய இராவண காவியம். ஆசிரியருடைய குறிப்பு, ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஓலவலசு பண்ணைக்காரர் குடி அப்படின்னு தான் அதை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த பகுதி எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த பகுதியாக இருக்குது. பெற்றோருடைய பெயர் முத்துசாமி கவுண்டர், சின்னம்மையார். இவர் நடத்திய இதழ் வந்து பார்த்திங்கன்னா வேளாண் அப்படின்ற மாத இதழை நடத்தியிருக்காரு. இவர் எழுதின செய்யுள் நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ அரசியல் அங்கம், இது வந்து சிந்துப்பாவில் தமிழக வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு நூலாக அரசியலங்கம் அப்படின்ற நூலை எழுதியிருக்காரு. ரெண்டாவதாக காமஞ்சரி, இது வந்து ஒரு நாடக நூல். மூன்றாவதாக நெருஞ்சிப்பழம், உலக பெரியோன் கென்னடி, திருநனா சிலேடை வெண்பா, புலவர் குழந்தை பாடல்கள், கன்னியம்மன் சிந்து, ஆடி வேட்டை, நல்ல தம்பி சர்க்கரை தாலாட்டு, வெள்ளக்கோவில் வீரகுமார சாமி ரத உற்சவ சிந்து, வீரகுமாரசாமி காவடி சிந்து, வெள்ளக்கோவில் வழிநடை சிந்து, ஆடிப்பேட்டை நல்லதம்பி சர்க்கரை தாலாட்டு, இது எல்லாமே அவர் இயற்றிய செய்யுள் நூல்கள். அடுத்ததாக அவர் உரை எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ திருக்குறள் குழந்தை உரை, தொல்காப்பிய பொருளதிகாரம், நீதி களஞ்சியம், இந்த 3 நூலுக்கும் அவர் வந்து உரை எழுதியிருக்காரு. அடுத்து உரைநடை நூல்கள் தொல்காப்பியர் கால தமிழர், திருக்குறளும் பரிமேல் அழகரும், குவ்வாமுல்லை, கொங்கு நாடு, தமிழக வரலாறு, தமிழ் வாழ்க, தீரன் சின்னமலை, கொங்கு நாடும் தமிழும், கொங்கு குலமணிகள், அருந்தமிழ் விருந்து, அருந்தமிழ் அமிழ்து, சங்க தமிழ்ச்செல்வன் செல்வம், ஒன்றே குலம், அண்ணல் காந்தி, தமிழ் எழுத்து சீர்திருத்தம், இது எல்லாமே இவர் எழுதின உரைநடை நூல்கள். யாப்பிலக்கண நூல்கள் யாப்பதிகாரம், தொடை அதிகாரம். இயற்கையிலே கவி பாடக்கூடிய ஆற்றலை பெற்ற ஒரு நபராக நம்ம புலவர் குழந்தையை பார்க்க முடியுது. இசைப்பாடல்களே இவர் முதன் முதலாக பாடின பாடல்கள். ஆசிரியர் உதவியின்றி தாமே முயன்று தமிழ் கற்று சீரிய புலமை எய்தினார். அதன் அடையாளமாக 1934 சென்னை பல்கலைக்கழகத்தின் புலவர் பட்டம் பெற்ற ஒரு நபராகவும் நம்ம இவரை பார்க்க முடியுது. ஆசிரியராகவும் தலைமை ஆசிரியராகவும் 39 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவரது நூல்கள் 2006ஆம் ஆண்டு தமிழக அரசால் நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. இந்த நூலினுடைய இடம்பெற்ற செய்திகள் அப்படின்னு பார்க்குறப்போ, 20ஆம் நூற்றாண்டில் தமிழ் மொழியில் தோன்றிய காவியங்களில் ஒன்றாக இந்த இராவண காவியத்தை நம்ம பார்க்க முடியுது. திராவிட இயக்கத்தின் தாக்கத்தால் புலவர் குழந்தை அவர்களால் இயற்றப்பட்ட இக்காவியம், அதாவது இந்த இராவண காவியம் 1946 வெளிவருது. இராமாயண காவிய கதையை கொண்டே ராவணனை காவிய தலைவனாக கொண்டு உருவாக்கப்பட்டது தான் இந்த நூல். இக்காவியத்தை வால்மீகி, கம்பர், துளசிதாசர் இன்னும் பலர் எழுதிய இராமாயணங்களில் உள்ள செய்திகளை அப்படியே, அதாவது வந்து அதை அடிப்படையாக கொண்டு ராவணனை தமிழ் கதாநாயகனாக சித்தரிக்கக்கூடிய ஒரு நூல். அதாவது நம்ம எல்லாமே ராமனை தான் கதாநாயகனாக பார்த்துருப்போம். ஆனால் இதில் ராவணனை தான் இவர் வந்து கதாநாயகனாக சித்தரிக்கிறார். இந்த நூல் சென்னை மாநிலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் ஆட்சியில் 1948ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி தடை செய்யப்பட்டு, பிறகு 1971ஆம் ஆண்டு தடை நீக்கப்பட்டு பின்னாடி அந்த நூலை மறுபடியும் அதுக்கான நூலுக்கான தடையை வந்து விளக்குறாங்க. தந்தை பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கத்தில் புலவர் குழந்தை தன்னை வந்து இணைச்சிக்கிறாரு. சுயமரியாதை கொள்கையில் உறுதி உடையவராய் திகழ்ந்தார். இறை நம்பிக்கை வந்து இவருக்கு இல்லவே கிடையவே கிடையாது. 1938, 1948 ஆகிய ஆண்டுகளில் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கு கொண்டவர். விதவை மணம், கலப்பு மணம், சீர்திருத்த மணம் ஆகியவற்றை முன்னின்று நடத்தினவர். உயிர்கொலை மறுப்பு இக்காப்பியத்தினுடைய கருப்பொருளாக இருக்குது. தமிழ்நாடு தமிழருக்கே என்ற இயக்கத்தின் போது தமிழ்நாடு தமிழருக்கே என்ற எழுத்துக்கான அச்சுக்கட்டைகளை செய்து கொடுத்து ஒரு துணி வணிகம் கொண்டு வேட்டி, துண்டு, சேலை கரைகளில் அச்சிட்டு தமிழ்நாடு முழுவதும் பரப்பினார். அதாவது வந்து தமிழ்நாடு தமிழருக்கு உரியது அப்படின்னு அந்த இயக்கத்தின் போது தமிழ்நாடு தமிழருக்கே உரியது அப்படின்ற அந்த அச்சு வடிவிலான கட்டைகளை வந்து என்ன பண்ணுறாரு, துணி வணிகம் செய்து அந்த வேட்டி, துண்டு, சேலை இது எல்லாத்துலேயும் அச்சிட்டு தமிழ்நாடு முழுவதும் அந்த தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்ற அந்த இயக்கத்தை பரப்பியிருக்காரு. 1944இல் கம்பராமாயணம் குறித்து அறிஞர் அண்ணாவுக்கும் நாவலர் சோமசுந்தர பாரதியார், ராபி சேதுப்பிள்ளை ஆகியோருக்கும் நடந்த சொற்போரும் அதை தொடர்ந்து அப்பேச்சுகளின் தொகுப்பாக வெளிவந்த தீ பரவட்டும் என்னும் நூலும் தமிழ் மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது. 1946இல் செந்தமிழ் குழந்தை செம்பினான் அறிவுல கொப்புமாறே என்று புரட்சி கவிஞர் வழங்கிய சிறப்பு பாயிரத்தோடு இராவண காவியம் வெளிவருது. இந்நூலுக்கு அறிஞர் அண்ணா வந்து ஆராய்ச்சி முன்னுரையும் எழுதியிருக்காங்க. அறிஞருடைய பார்வையில் இராவண காவியத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ பெரியார் என்ன சொல்கிறாரு பாருங்கள். தமிழ் புலவர்கள் எல்லாம் தமிழரை இழிவுபடுத்தும் புராண கதைகளையே பாடி வந்தார்கள். அதற்கு மாறாக இராவண காவியத்தை படைத்து இழிவை போக்கிய புலவர் குழந்தை அவர்களை பாராட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி 1971இல் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அறிஞர் அண்ணா நிறையா பேசியிருக்காரு. அவர் மட்டுமே இராவண காவியம் பழமைக்கும் பயணச்சீட்டு, புதுமைக்கும் நுழைவுச்சீட்டு, புரட்சி கவிஞரின் புது கவிதை போல புதிய தமிழகத்தின் ஓவியம் இந்நூல், தன்மான இயக்கத்தார் தமிழ் பகைவர்கள், காவியமறியாதோர், கலை உணர்வு இல்லாதோர் என்ற அவ்வொலியினை அடித்து துரத்தும் ஆற்றல் ஆயுதம், தமிழ் மறுமலர்ச்சியின் தலை சிறந்த நறுமலர், நெடுநாள் ஆராய்ச்சியும் நுண்ணிய புலமையும் இனப்பற்றும் ஒருங்கே அமைந்த காவியம், தமிழரின் புது வாழ்விற்கான போர் முரசு என்ற செய்தியெல்லாம் அறிஞர் அண்ணா முன் வச்சிருக்காரு. இந்த தகவலோட இராவண காவியம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.